ஆரம்பம். சாமி, நான் பயபக்தியில் இருப்பேன்.
ரொம்ப குளு குளுன்னு இருக்கா? யாரு?
அண்ணே, அதை குறைச்சு ரெண்டுல ஏற்றி விடுங்க.
ஏய் ஹலோ மேடம், ஹலோ ஓய், ஆரம்பிக்கலாமா?
ஹலோ, இப்பயே ஆரம்பிக்கிறீங்களா?
ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் டைம் ஆச்சு.
ப்ளீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்க.
அவ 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 உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இருக்காளே, அவளை போய் அவளை போய் பிடிக்கலாமாடா? இவ்வளவுதான் இவ்வளவுதான். அப்புறம் நான் தம்பியா போ போ போ. ஆ,
ஏம்மா உனக்கு எவ்வளவு நேரம் வேணும்?
ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
மூத்திரம் போய் மறந்துட்டியா? சரி, உனக்கு ரெண்டு நிமிஷம்.
ஆ ஏம்மா உனக்கு எவ்வளவு நேரம் வேணும்? ஆ
புருஷன்கிட்ட போன் போடுறதுக்கு மறந்துட்டா. சரி, உனக்கு ஒரு நிமிஷம்.
சரி தம்பி, அவங்க எல்லாம் கேட்கறது நீ என் கூட தெரியும். உனக்கு எவ்வளவு நேரம் வேணும்?
எனக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் வேணும்.
ஏய் நான் சாகுறதா
அப்ப நான் சாகிறதா வேண்டாம்,
வர்றேன். அப்ப என் கூடயே வர்றியா?
என் கூடயே வரணும், நான் உங்க பின்னாடியே வந்து கேட்பேன்.
எங்க பின்னாடியே நீ வா, எங்க நாலு பேர் பின்னாடியே வா.
ஆற உன் பின்னாடி வர்றதுக்கு பின்னாடி வந்தா பேசுமுடா. எங்க பின்னாடி வந்து கேட்பேன், குசு போட்டு கேட்பியா? குரலை புடுங்கடா. ஸ்டார்ட் மியூசிக்.
ஏய் அந்த பிள்ளை பின்னாடி கூட வா.
ஐயோ, அவ வகுத்தாலே அவளை போடுவா. ஸ்டார்ட்.
இதயத்தின் கோவில் கட்டி வைத்தேன் தாயே கருமாரி வரவேணும். உள்ளத்தால் பாடுகின்றேன் தாயே கருமாரி வரவேணும், தாயே கருமாரி வரவேணும். இதயத்தின் கோவில் கட்டி வைத்தேன் தாயே கருமாரி வரவேணும். உள்ளத்தால் பாடுகின்றேன் தாயே கருமாரி வரவேணும், தாயே கருமாரி வரவேணும்.
ஆஹா, சாபாஷ்.
சக்திக்கு அடங்காத தெய்வம் இல்லை, பக்திக்கும் மயங்காத மனிதன் இல்லை. சக்திக்கு அடங்காத தெய்வம் இல்லை, பக்திக்கும் மயங்காத மனிதன் இல்லை. எத்திக்கும் முழு புகழில் கலக்கமில்லை, எத்திக்கும் முழு புகழில் கலக்கமில்லை. என்று துணி இருக்க தயக்கமில்லை, கலக்கமில்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயை கருமாரி வரவேணும்,
தாயை கருமாரி வரவேணும், உள்ளத்தால் பாடுகின்றே தாயை கருமாரி வரவேணும்.
தாயை கருமாரி வரவேணும். தடமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, தடமாறி போவோர்க்கு வழி நீயம்மா. தடமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, தடமாறி போவோர்க்கு வழி நீயம்மா. இடமாறி சென்றாலும் நீதானம்மா, இடமாறி சென்றாலும் நீதானம்மா.
அருள் மாறி தர வேணும் மாரியம்மா மாரியம்மா.
இதயத்தில் கோவில் கட்டி வைத்த தாயே கருமாரி வர வேணும்.
உள்ளத்தால் பாடுகிறேன் தாயே கருமாரி வரவேணும், தாயே கருமாரி வரவேணும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே கருமாரி வரவேணும். உள்ளத்தால் பாடுகிறேன் தாயே கருமாரி வரவேணும், தாயே கருமாரி வரவேணும், தாயே கருமாரி வரவேணும். அப்படி
முருகா கருப்பா தேவா என்னைய மட்டும்
ஏமா நீங்க தேடிங்களா சாமியார் மூதேவிங்களா? போ மூதேவி
ஏன் ஏன் எங்களை இப்படி பூஜை நல்லா இருக்கா?
கேளு.
சாமி வர வேண்டும் வர வேண்டும். என்ன என்ன மூளை நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னண்ணே நல்லா இருக்கானே? நேற்று பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தனே.
சாமி வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஏலே ஒரு ஒரு பெரிய வேலை வச்சிருக்கியா, பெரிய ரோடு மண்ணா இருக்கியா அப்படின்னு கூட சொல்றா. எதுக்குடா போய் போய் சாமியார்ன்ற? இப்ப ஏகப்பட்ட சாமியார் போலி வசமா சாமியார் போட்டு வச்சிடுறாங்க. ஒரு அளவையும் தூக்கி கொண்டு வச்சுருக்காங்க. இந்த விருதை சாமியார் ரைட்டு விருந்தாளி ஆஹா நம்ம நம்மளுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க.
சாமி எனக்கு டைம் ஆச்சு.
ஏமா நீங்க தேடி திரு சாமியார் வர்றேன், சாமியார் வர்றேன்.
சாமி வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆ வர வேண்டும் வர வேண்டும் வர என்ன மோத்திரம் வர மாட்டதா?
வேண்டாம். விடுங்க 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 விடுங்க.
நீ ஆம்பளை இருந்தா வாரா உன் கோலை போட்டு வதக்க அந்த பொம்பளை புள்ளைய புடிச்சு போட்டாங்க. இல்லண்டா உன்னைய உள்ள விட்டு கிளைச்சிருப்பேன். வாரா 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 வாரா. பொம்பளை பிள்ளைகிட்ட செய்யாது முன்னாடி சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எப்படி
ஏம்மா கோமாளி அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ சைஸா என்னை புடிச்சு கொடுங்க, இல்லாட்டி வந்து என்னை நொறுக்கி பிடிங்க அப்படின்னு. ஏய் அண்ணே
இந்த பொம்பளை பிள்ளை மட்டும் இந்த தடுக்கல வச்சுக்க உன்னை அப்படியே பிணைச்சிருப்பேன்.
நீ நேற்றுக்கு பொண்டாட்டி வீட்டில் பண்ணி சொன்னா அதவே பிணையும் இல்லை. தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை புளிய சொன்னால. சரி அண்ணே மூணு பிள்ளை வந்திருக்காங்களே, அவன் நடையில உடையலகம்.
சாமி சாமி ஆமா வரம் கொடுக்க மாட்டீங்களா?
ஆஹா ஆஹா அடே
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேனே, எனக்கு வரம் தர மாட்டீங்களா?
வர வேணுமா வர வேணுமா
சாமி பெரியவர் வர வேண்டும்.
வர வர வேணும்னா வர வேணாம்.
நான் போகாத.
மழை இல்ல,
எதுக்கு?
போகாத பூசாரி இல்ல, கணக்கே இல்ல சாமி.
எத்தனை விஷயத்த போன? ஐயோ அபிஷேகம் பண்ற.
ஏய்,
சரி சொல்லு.
கணக்கே இல்ல.
ஆ, நித்யானந்தர்கிட்ட போனியா?
அவர் யாரு? அவர் போன் நம்பரை கொடு.
சிவசிவ அவர்தான் சிவசிவ.
நம்பர் கொடு போறேன்.
ஓம் நமச்சிவாயா போடா இழுச்சவாயா. சரி சொல்லுமா.
ஏய்,
ஏண்டா நான் என்ன பார்த்த ஒன்பது போட்டு சங்குல எத்தி போடுவேன். சரி
எவ்வளவு பெரிய ஆளு நீங்க.
சாமிக்கெல்லாம் இருக்குதா? வேண்டியதானே? அருளு அருளு அருளு. அக்கினி சட்டியை தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா, மாறி தேடி வாரா.
இதுல யாரும் குளிக்காம வந்திருக்காங்க. அந்த உரிமைக்காரர் அவரை வர சொல்ல. உள்ள உரிமைக்காரனே உள்ள வாங்க, சாமி இறக்குங்க. வாங்க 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 வாங்க. அந்த உரிமையை என்கிட்ட கொடுங்க. இந்த பூஜை.